நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொழும்பை சுற்றி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். எலியார் எதுன்னு சொல்ல விரும்புறியா?
நான் ஒன்றும் சொல்லலை, நீ
ஓகே, தொடர்ந்து நாங்கள் நிகம்பு போய் கொண்டிருக்கிறோம். இளநீ கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த சைட்டில் ஒரு லேக் கொண்டு போகுது பாருங்க. வா, வேற லெவல் காய், சீரியஸாக அட்டகாசமான இடம். இங்கால அன்னாசு விற்கிறோம், கொய்யாப்பழம் விற்கிறோம். லேக்குக்கு பக்கத்தில் சட்டப்படி இளநீ, செம இளநீ காய்ஸ், வேற லெவல் உண்மையா. நாங்கள் கொழும்பை சுற்றி பார்க்க வேண்டிய வழிக்கிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ நிகம்புக்கு வந்துட்டோம். நிகம்பில் பார்க்கக்கூடிய இடங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதில் உங்களை பார்க்கும்போது தெரியும், ரோட்டு கரையிலேயே மீன்களை எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கிறோம். இது ஒரு வயது போன வந்து தொடர்ந்து இதில் தூண்டில் போட்டு ஆட்கள் மீன் பிடிச்சு கொண்டு காணக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இதில் பார்க்கலாம் இங்கே என்ன மாதிரி மீன் பிடிக்கணும்னு சொல்லி பாருங்க. ஐயா நின்று இதில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். என்ன ஐயா மீன் பிடிபடுதா? மீன் இல்லை. தொடர்ந்து அங்காலய நின்று மீனெல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரியுமே பார்க்கலாம். இங்கே மீன் துடிக்குது காய்ஸ். இப்போ பிடிச்சிருக்கணும் போல, மீன்லாம் துடிக்குது வேறு. இறால் போட்டு தான் நீங்கள் மீன் பிடிக்கணும். ஐயா என்னம்மா மீன் பிடிபடுதா? மீன் பிடிபடுதா?
உண்மை உண்மை.
இந்த அடுத்த மீன் ஒன்று பிடிபட்டு பாறை நினைக்கிறேன். பாறை என்ன? பாறை மீன்.
பரா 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 மீன்.
ஆ, அடுத்த மீன் பிடிபட்டுட்டு ஆளுக்கு நல்லாவே மீன்கள் பிடிபடுது. என்ன மீன் பிடிபடுதா?
I'm Sinhala.
Sinhala. Okay. ஐயே மீன் பிடிபடுதா என்ன மாதிரி? Okay okay guys, நாங்கள் ஒன் கோல் ஃபேஸில் ஃபோர்ஸ் அண்ட் ஜோக்கெட்னு சொல்லி ஒரு ஷாப்புக்கு வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து குடிச்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி மிஷின்ஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி தரோம். வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே பே பண்ணிவிட்டு இங்கே வந்து மிஷினில் எடுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கப்பு எல்லாம் வச்சுக்கணும், பார்த்துக்கொள்ளுங்க. காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொழும்புல சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம் இந்த ரெஸ்டாரண்ட் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுலேயே நீங்கள் ப்ரைஸ்களையும் பார்த்துக்கொள்ளலாம். வேண்டிய ஃபுட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சார்
இதுகள் நல்லா இருக்கும். டம்ப்ளிங்ஸ்.
ஆஹா,
டம்ப்ளிங்ஸ் நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன் சட்டப்படி.
ஃப்ரைட் ரைஸ் ஐட்டங்களும் இருக்குண்ணே.
ம்.
ம். ஆனால் சைனீஸில் மோஸ்ட்லி நூடுல்ஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே என்ன?
ஓ, நூடுல்ஸ் ஃபேமஸ். நாங்கள் ஓவர் எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுவோம்.
ஆஹா, நூடுல்ஸ் இந்த ப்ரைஸ்கள் எல்லாம் இருக்குதா, பார்த்துக்கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு ஸ்டிக்கால் சாப்பிட சரி வராட்டி ஸ்பூன் இருக்குது, ஸ்பூனால் கூட சாப்பிடலாம். நமக்கு அதான் சரி. அட்டகாசமாக இருக்குது. இங்கே பார்த்தா டம்ப்ளிங்லாம் வந்துருக்கு. அதான் டம்ப்ளிங் என்ன இது?
ஓ, அது டம்ப்ளிங். இது வெப்பூன்னு சொல்லி ஒன்று வெப்பூன்.
ரப்பூன். ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா டம்ப்ளிங் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ டம்ப்ளிங் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுதான் டம்ப்ளிங். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் சூஸ் ஒன்று தந்திருக்கிறோம். அதை தொட்டு தான் சாப்பிடணுமா? இப்படி தொட்டுட்டு அப்படியே வாய்க்க போடுறத வேறு அளவில் இருக்குது காய்ஸ். முதல் சாப்பிட்றதுக்கு இப்போ சாப்பிட்றது சம்மந்தமே இல்லை. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டான நூடுல்ஸையும் விட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேறு லெவல். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ மூணில் ஒரு கார்டு தான் இப்போ போக போகுது. எந்த கார்டுன்னு சொல்லி பார்ப்போம்.
வேறு எதுவும் வேணுமெண்டா ஆர்டர் பண்ணுங்கடா, பிரச்சனை இல்லை.
என்ன கேஎஃப்சியே ஆர்டர் பண்ணுவா?
வேண்டியே சொல்ல, வேண்டியே சொல்ல, பிரச்சனை இல்லையா?
கடைசியில உங்களை யார்ட்டையும் கார்டு வந்துட்டேன்னு தெரியாது.
மூன்று இருக்கும் இது கொஞ்சம் த்ரில்லிங்கா தானே இருக்குதா?
ஃபன் பண்றவனே
ஆனா திரும்ப மங்கே இந்த காட் மாட்டுச்சோ.
அவ்வளவு மோசம்.
ஆனால் நீ இதுக்கு வந்தால் தேவையில்லாத வேலை வாங்க.
அது அது பரவாயில்ல, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
நேற்று உண்ட கார்டு போயிட்டா.
ஒருத்தனை இவன் கார்டு போகணும்னு பார்க்குறேன், பார்ப்போம்.
சரி, நான் நார்மலாவே காட் மாதிரி தாண்டா போய் கண்டிருப்பேன்.
இப்ப பம்பரை பாருங்க, சிங்களத்தை காய்க்கும். நான்
<laughs> Okay.
One සවාන එකක් හතරයි පෙප්සි.
One seven new call. Dining.
Dining dining.
7150.
மூணுல ஒன்று எடுங்க.
காட்டு
நான் சொன்னானே இல்லையா, பச்சை வித்தியாசம் பச்சை.
இவர் தானா? இவர்கிட்ட தான் போனது.
ஸ்பான்சர் நாங்க யார்கிட்ட?
எனக்கு தெரியும் மச்சான், மச்சான் வாட்டு விட்டு எனக்கு தெரியும்.
இன்னும் ஒரு ஹவர், இன்னொரு ஒன் ஹவரில் கூட.
ஒன் ஹவர்ல முடிஞ்சிடும்.
ஒன் ஹவரில் முடிஞ்சிருமா?
අපි ට්‍රැක්ටර් දාලා අදින එහා පැත්තේ එක.
டிராக்டர் டிராக்டர்
ට්‍රැක්ටර් දාලා අදින එහා පැත්තේ.
அப்படி விழுக்கிறீங்க டிராக்டராலையும்?
அப்படியும் இருப்பாங்க.
ஆனா வேலை அறந்துடும் என்ன?
ஓ, அதுதான் உண்டு. ரெண்டு பக்கத்தாலும் இழுப்பு பண்ணி தானே, அங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு பக்கம் இழுக்க தான் டெல் வரும்.
ஆஹா. ஆ, சரியான இழுவையா இருக்கு என்ன?
அதாவது விலங்கி தான் ரவுண்ட் ரவுண்ட் போல் போல போட்டிருக்கு, ஒயிட் கலர். அதுதான் ஃபுல்லாக டெல்.
මේ කොහෙද?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்.
ඒ යාල්පණම් දැල් වට කරනවා නෙවෙයි.
ஓ, யாழ்ப்பாணம் பக்கம் டெல் போடுறாங்க தானே?
ஓ, கரவில் இழுக்கிறது தான். பருத்துற பக்கம் அங்காடையெல்லாம் கரவில் இழுக்கிறது தான்.
ඒ පැත්තේ ඉතින් ට්‍රැක්ටර් වල ඉන්නේ.
One hour, one hour.
ආ ඒ ගල්කුඩා.
இதெல்லாம் துடிக்குது பாருங்க. உடனே இதில் வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன்.
ඔව්, පන්නාව.
පන්නාව කීයද?
පන්නාවට 100.
පන්නාවට පන්නාව පන්නේ.
1 கிலோ 100 ரூபாவா? 1 kilo 100 100 rupees. 800. ஆ, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 800 அப்படி இந்த மீன் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
මේ ලොකු ඒවා තෝරන හොඳේ.
මලේ මේකෙන් දෙන්නකෝ කිලෝ 3. කිලෝ එකක් වෙනමයි කිලෝ දෙකක් වෙනමයි දෙන්නේ.
இதுதான் ரேஸ் ட்ராக் பாருங்க. தொடர்ந்து இப்போ ஒரு ரேஸும் நடந்து கொண்டிருக்குது. ரேஸ் முடிகிற கட்டம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ரேஸில் பங்கு பெற்ற போகிறோம். தொடர்ந்து ரேஸுக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோ எடுக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரக்குக்கு வந்தாச்சு. Oh my God. Oh my God.